பெரியார் மண்ணுன்னு சொன்ன இடத்துல பெரியாரையே மண்ணாக்கி நம்ம மேலே போகிறது தான் அவசியம்.
ஈரோடு தேர்தல் களம் என்பது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இங்கே திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்துக்கும் ஏற்படுகின்ற ஒரு மிகப்பெரிய போர்.
எது பெரியார் மண்ணுனாங்களோ அங்கேயே பெரியார் வாரிசான ஈவி கே இளங்கோவனை அழிச்சிட்டு தமிழ் தேசியத்தை உருவாக்குறதுக்கு கடவுளே வழி விட்டுருக்காரு.
ஆளுங்கட்சிங்கிற திமுரு எத்தனை நாளைக்கு ஆடுவீங்க? ஒருத்தர் எங்க அப்பாவை திட்டி புட்டீங்க பெரியார. உங்க அப்பா நான் எங்களுக்கு என்ன நெத்தில எழுதி ஒட்டி வச்சிருக்கோம். உங்க அப்பாவை திட்டல எங்க அண்ணன். உங்க அப்பா பேசினத எங்க அண்ணன் எடுத்து பேசினாரு.
இந்த இடைத்தேர்தல் களம்தான் நாளைக்கு கோட்டையில் நாம் தமிழர் ஆட்சி அமைவதற்கு ஒரு அடித்தளமாக அமைவதற்கு ஒரு நோக்கத்தோடு இப்போ நாங்கள் களை இறங்கியிருக்கிறோம்.
பெரியாரை பற்றி பேசுனதுனால ச நாம் Tamilar Katchi வீழ்ந்துருங்கிறது, அவங்க தடை பண்ணிடுவோங்கிறது, அதெல்லாம் சும்மா வெட்டு பேச்சு. அந்த இரநூறுவா ஊப்பிக்களால் ஒன்றுமே செய்ய முடியாது.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் திமுக நாம் Tamilar Katchi மிக வேகமாக தங்களுடைய பிரச்சாரத்தை துவங்கி இருக்கிறாங்க. அதுவும் நாம் தமிழர் கட்சியோட தம்பிமார்களின் பாய்ச்சல் மிக கடுமையாக இருக்குது. அது குறித்து நம்மோடு இணைந்திருக்கிறார் பேசுவதற்கு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவரான கேப்டன் துரை அவர்கள். இவர் உண்மையிலேயே கேப்டன் என்பதை நம்ம மனசுல வச்சுக்கணும். ஐயா வணக்கம். ஐயா எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலமா இருக்கிறோம்.
எப்படி போகுது கே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்?
மிக சிறப்பான முறையில் இடைத்தேர்தல், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சிறப்பாக இருக்கிறது.
இடைத்தேர்தலே மிக சிறப்பாக இருக்குதா? என்ன காரணம்? களம்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும். ஏன்னு சொன்னாக்கா இந்த இடைத்தேர்தல் களம்தான் நாளைக்கு கோட்டையில் நாம் தமிழர் ஆட்சி அமைவதற்கு ஒரு அடித்தளமாக அமைவதற்கு இது இப்போ பயன்படும் என்கின்ற ஒரு வேகத்தோடு ஒரு நோக்கத்தோடு இப்போ நாங்கள் களை இறங்கியிருக்கிறோம். இது இது இடைத்தேர்தலாக நாங்கள் பார்க்கல. இதை அடுத்த கட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைப்பதற்கான ஒரு முன்னணியாக இது அமையும் என்பதுதான் எங்களுடைய குறிக்கோள்.
இல்லை, மிகப்பெரிய ஒரு கூட்டணி நான் திமுக கூட்டணி, ஏறக்குறைய அதில் பதிமூணு கட்சிகளும் பல்வேறு விதமான ஜாதிய அமைப்புகளும் அதில் இருக்காங்க. ஆனால் இவர்களை எல்லாம் நீங்கள் வென்றுவிட முடியும் அப்படிங்கிற ஒரு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இந்த கேள்வி என்பது சரியானதாக இருக்குமாங்கிறது யோசிக்க வேண்டிய கேள்வி. ஏன் என்று சொன்னால், இதற்கு முன்னாலே நாங்கள் வந்து எத்தனையோ கூட்டணிகள் வைத்து தான் ஆட்சியில் ஆட்சியாளர்கள் நம்ம எதிர்த்தார்கள், நாம் அவர்களை எதிர்த்தோம். நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் தேர்தலில் போட்டி போடுது. ரெண்டாயிரத்தி பதினாறில் தேர்தலில் போட்டி போடுகின்ற போது அப்போது அதிமுகவையும் எதிர்த்தது, திமுகவையும் எதிர்த்தது, திமுக கூட்டணிகளையும் எதிர்த்தது, அதிமுக கூட்டணிகளையும் எதிர்த்தது. இந்த ரெண்டு பெரும் இரும்பெரும் கட்சிகளுடைய கூட்டணிகளை எதிர்த்துதான் தமிழ்நாட்டில் களமாடி அங்குலம் அங்குலமாக முன்னேறி இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு எட்டரை சதவீதம் வாக்குகளை பெற்று மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக தேர்தல் ஆணையத்திடம் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க தவறக்கூடாது. ஆக எத்தனை கூட்டணிகள் வைத்தாலும் சரி, எத்தனை அடையாளங்களோடு ஒருங்கிணைத்தாலும் சரி, நாங்கள் நினைப்பதெல்லாம் அதிமுகவாக இருக்கலாம், அல்லது திமுகவாக இருக்கலாம், அல்லது பாஜகவாக கூட இருக்கலாம், அல்லது விசிகா இருக்கலாம், கம்யூனிஸ்டுகளாக இருக்கலாம், அல்லது அவங்களோட சேர்ந்திருக்க காங்கிரஸ் கட்சியாக இருக்கலாம். இவர்கள வித்தியாசங்கள் ஒன்றும் கிடையாது. கொடி வித்தியாசங்கள் இருக்கும், ஆள் வித்தியாசங்கள் இருக்கும். எனவே இந்த வித்தியாசங்கள் என்பது எல்லாமே மாறினாலும் ஒரே ஒரு அடையாளம் உங்களுக்கு உண்டு. தமிழ் தேசியத்திற்கு எதிர்ப்பானவர்கள் அத்தனை பேருமே தமிழ் தேசியத்துக்கு எதிர்ப்பாக
இப்படி ஒரு சில குறுக்கீடு இருக்கிறத மன்னிக்கணும் ஐயா. ஒட்டு மொத்தமாக நீங்க எல்லாருமே எதுக்குறீங்க, என்ன காரணம் அது?
ஒட்டுமொத்தம் அதுதான். தமிழ் தேசியத்துக்கு எதிர்ப்பாக நிற்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, நாங்கள் எதிர்த்து போராட வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். இத்தனை ஆண்டுகள், கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிகள், திமுக ஆண்டது, அதுக்கு பிறகு அதிமுக ஆண்டது, அதுக்கப்புறம் அதுலேருந்து பிரிஞ்சு மதிமுக வந்தது, அதுக்கப்புறம் தேமுதிக வந்தது. இப்போ அப்படியே குட்டி பேரன் ஒருத்தர் வந்திருக்காரு விஜய், நானும் திராவிடத்தை தான் தூக்கி பிடிப்பேன்னு சொல்லி வந்திருக்காரு. ஆக இவங்க அத்தனையுமே வந்து ஓர் அடையாளம், திராவிடம் என்ற அடையாளம். இதற்கு முன்னாடி திராவிடத்தினுடைய தாத்தா அப்படின்னு சொல்லும்போது நீதி கட்சி என்ற கட்சிகள், இது எல்லாமே தமிழர் அல்லாத கட்சிகள். நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலேயே அந்த கட்சியை தமிழ்நாட்டில் காங்கிரசுக்கு முன்னாடியே ஆட்சியை கைப்பற்றி கொண்டு தமிழர் அல்லாத மக்களை அடி அடிமைப்படுத்தி அவருடைய உரிமைகளையும் அவருடைய மொழியிலிருந்தும் அவருடைய வாழ்விலிருந்தும் அவருடைய வழிபாட்டிலிருந்தும் வரலாற்றிலிருந்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலிருந்து நீதி கட்சி தொடக்கப்பட்டதிலிருந்து இன்றைக்கு தமிழ் இனம் என்பது ஒடுக்கப்பட்ட நிலமாக மாறிடுச்சு. இனம் ஒடுக்கப்பட்டதோடு மட்டுமில்லாமல் அதனுடைய நிலங்களும் பிடுங்கப்பட்டது. தமிழ் இனத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏராளமான நிலங்கள் உண்டு. அது தென் மாநிலங்கள் முழுதும் தமிழினத்துக்கு சொந்தமான நிலங்கள் எல்லாம் இன்றைக்கு அது பறிக்கப்பட்டு பல்வேறு தெலுங்குகளுக்காகவோ கன்னடத்துக்காகவோ மலையாளிகளுக்காகவோ அந்த நிலங்கள் போய் நிலங்கள் போக போன பிறகு வளங்களும் போச்சு. இப்போ இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் மீதமிச்ச இருக்கிற அவங்களுடைய பேரன்கள் தி திமுக அல்லது அதிமுக இப்படிப்பட்ட கட்சிகள் ஆட்சிக்கு வந்த பிறகு இருக்கிற இந்த நிலத்தையும் வளத்தையும் இனத்தையும் அழிப்பதற்கான அனைத்து வேலைகளும் செய்து கொண்டிருப்பதை நாங்கள் நீங்கள் எல்லோரும் பார்க்கணும். ஏனென்று சொன்னால் அதில் இருக்க கூட்டணி கட்சிகளாக இருக்கலாம், புரியுதுங்களா? கம்யூனிஸ்ட் கட்சிகள் என்று சொல்லக்கூடிய அவர்கள் கட்சிகள் சர்வதேசியம் பேசிக்கொண்டு நிற்பார்கள் தவிர அவர் தமிழ் தேசியத்தை பற்றி பேச மாட்டார்கள். அதே மாதிரி காங்கிரஸும் சரி பிஜேபியும் சரி தேசியத்தை பற்றியும் பேசுவார்கள், ஆனால் தமிழ் தேசியத்தை பற்றி பேசுவார்கள், இது பேச மாட்டார்கள். ஆக அதுக்கு கூட்டணி உள்ள கட்சிகளும் அப்படிதான்.
அப் அப்போ நீங்க எல்லாரோட தொடர்ந்து சண்டை செய்வீங்க.
ஆ இது என்ன கேள்வி? இது இந்த தொடர்ச்சியான சண்டை என்பது தமிழ் தேசியத்தை எதிர்க்கின்ற யாராக இருந்தாலும் சரி, அதை நாங்கள் எதிர்த்து தான் நிற்கோம். எதிர்த்து நின்றுதான் இன்றைக்கு நாம் ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுல நம்முடைய அருமை த கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழ் seeman களத்தில் போராட்ட களத்தில் இருந்தாலும் தேர்தல் களத்தில் அவர் வந்தது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா தன்னந்தனியாக தான் நின்று வந்திருக்குமே தவிர யாரோடும் கூட்டணி கிடையாது. ஏன் கூட்டணி இல்லைனாக்கா எல்லாமே தமிழ் தேசியத்துக்கு எதிர்ப்பானவர்கள் தான். தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக ஒருத்தன் கூட கிடையாது. ஏன்னா ஒட்டுமொத்தமான இந்த தமிழகம், தமிழ் இனம், தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம், தமிழ் வாழ்வியல், தமிழுடைய வரலாறு, தமிழுடைய வளம், தமிழுடைய நிலம் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இவங்க அத்தனை பேருமே பங்கு உண்டு. அப்போ இந்த பங்கு பங்கு கொண்டிருக்கின்ற இந்த சக்திகளோடு எதிர்த்து களமாடுவதுதான் எங்களுடைய வேலை. இப்போ உச்சகட்டமா அதனுடைய பிதாமகன் பெரியார் என்று சொல்லக்கூடிய திராவிட தந்தை பெரியார் என்று சொல்லக்கூடிய அவருடைய கருத்தியலே தமிழ் இனத்திற்கு விரோதமாகவும் தமிழ் இனத்துக்கு துரோகமாகவும் தமிழ் இனத்தினுடைய இனத்தை மொழிக்கும் பண்பாடுக்கும் கலாச்சாரத்துக்கும் எதிராகவும் இருப்பதை நாம் இங்கே பார்க்க முடியுது. அதற்கு எதிர்ப்பான ஒரு போரை இன்றைக்கு நாம் உச்சகட்டமாக நடத்தியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்கி அதனுடைய அடிப்படை இருக்கின்ற வேரை ஆணி வேரை பிடுங்குவதற்கான வேலைகளை நாங்கள் இப்போ இறங்கி இருக்கிறோம்னு சொன்னாக்கா இதில் நான் எங்கே கூட்டணிக்கு போகிறது? கூட்டணி இருக்கணும்னா நிற்பானா என் கூட? இந்த இந்த என்னுடைய மொழிக்கோ என்னுடைய வளத்துக்கோ என்னுடைய நிலத்துக்கோ என்னுடைய இனத்துக்கோ அவன் நிற்பானா? நிற்க மாட்டான். அதனால தான் இந்த கட்சிகள் அத்தனையுமே அவர்கள் ஒரு ஒரு ரகம் என்று நான் ஏற்கனவே சொன்னேன். இப்பயும் அதுதான் இன்றைக்கு நடக்கிறது. இந்த தேர்தல் களம் என்பது, ஈரோடு தேர்தல் களம் என்பது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இங்கே திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்துக்கும் ஏற்படுகின்ற ஒரு மிகப்பெரிய போர்.
நன்றி நன்றி நன்றிங்க ஐயா. நீங்க தொடர்ந்து களத்தில் இருப்பதற்கு வாழ்த்துக்கள் ஐயா, வெற்றி பெற வாழ்த்துக்கள். இந்த நிலத்தில் ஒரு வேறுபாடான ஒரு அரசியல், அது ஆச்சரியமாகவும் இருக்கும், வியப்புக்குரியதாகவும் இருக்கும். அவர் சொல்லுவார், எளிய பிள்ளைகளின் அரசியல். இங்க வந்து பணம் பகட்டுக்கு இங்க இடம் கிடையாது, செல்வாக்கு செல்வத்துக்கு இங்க இடம் கிடையாது. மக்களின் மனங்களுக்கும் அவர்களின் உள்ளங்களுக்கும் நல்ல எண்ணங்களுக்கும் தான் இங்க என்னது அனுமதி அப்படின்னு சொல்லுவாரு. இங்க எந்தவித ஏற்றத்தாழ்வும் இல்லைன்னு சொல்லுவாரு. நான் பார்த்த அளவுல தமிழ் தேசிய அரசியல்ல ஒரு பத்து பதினைந்து ஆண்டு காலம் பயணிச்சு இன்னைக்கு ஒரு நல்ல இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்கள்ல ஒருத்தராக இருந்து நாம் Tamilar Katchi தலைமை ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்திட்டு அவர் நீக்கிய பின்பும் இது என்னுடைய கட்சி, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு தொடர்ந்து இந்த கட்சியில் பயணித்துக்கிட்டு இருக்கிற எனக்கு தனிப்பட்ட விதத்திலும் தெரிந்த என்னுடைய அருமை தம்பி சுடலை கண்ணு அவர்கிட்ட தான் இன்னைக்கு நாம பேச போறோம். ஏன் பேச போறோம் அப்படின்னு சொன்னா, அவர் இந்த கட்சி என்னுடைய கட்சி அப்படின்னு சொல்லுவார். எனக்கு அது வியப்பா இருக்கும். அவற்றை நிறைய விஷயங்களை நான் கத்துக்கிட்டேன். வாங்க நீங்களும் நம்ம பேசலாம். வணக்கம் தம்பி.
அண்ணா வணக்கம். நான் நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்க. எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேண்ணா.
எப்படி போகுது கட்சி பணிகள்லாம்?
ஆ கட்சி பணிலாம் விறுவிறுப்பாக போகுதுண்ணா, பரபரப்பாக போகுது.
ம்
அதுவும் போய் இப்போ அண்ணன் பெரியாரை பற்றி பேச போய் பட்டி தொட்டிங்கெல்லாம் திராவிட கழகமே வந்து நம்ம கட்சியை வந்து கிராமம் கிராமம் வீடு வீடு எல்லா தோறும் கொண்டு போகிறாங்க.
ம்
நம் இந்த பேச்சுக்கு வந்து நமக்கு வந்து அவங்களே சொந்த செலவில் வந்து நம்மளை விளம்பரப்படுத்தியிருக்காங்க.
இது எப்படி இருக்கு இந்த பேச்சுக்கு அப்புறம்? சரி.
இன்னைக்கு பொதுமக்கள்கிட்ட போய் பெரியாரை பற்றி seeman பேசினாருன்னா பெரியார் பேசுனதை தான் பேசினாருங்கிறாங்க.
ம் ம்
இன்னைக்கு பாரதிய ஜனதாக்காரங்களும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அது சங்கினி அவதூறு பரப்புறாங்க DMK, அது வேற.
ம் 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 ம்
ஆனால் தமிழ் தேசிய அமைப்பில் இருக்கிறவங்களும் இதுக்கு மாற்று கருத்து சொல்ல முடியாமல் அண்ணன் பேசுனது சரிதான், அண்ணனுக்காக நாங்கள் போராடுவோம் அப்படிங்கிறாங்க. இப்போ திருமுருகன் காந்தி போன்று மற்றவங்களாம் வந்து அண்ணன் வீட்டை முற்றுகையிட போகும்போது கூட தனிப்பட்ட முறையில் தமிழ் தேசிய அமைப்புகள்லாம் ஒன்றிணைந்து திருமுருகன் காந்தி வீட்டையே முற்றுகையிட போகிறோம்னு போனாங்க.
ம் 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 ம்
அண்ணன் திருமுருகன், அடுத்து ஏர்போர்ட் மூர்த்தி ஐயா, பாரிசாலன், இப்படி இது போன்றவங்களாம் வந்து அண்ணனோடு இல்லாட்டாலும் நாங்கள் அண்ணனை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு தொடர்ந்து இந்த களத்தில் போராடுறாங்க.
ம் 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 ம்
பதினைந்து வருடத்துக்கு முன்பே அண்ணன் வந்து ஒரு புகைப்படத்தை அனுப்புனதா எடிட்டிங் பண்ணி செய்ததாக போட்டிருக்காங்க. அது கூட அண்ணன் என்ன சொன்னார்னா, திரும்ப திரும்ப அதையே கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நான் தலைவரை பார்த்ததை நம்புதில்ல, பார்க்காத நம்புதில்ல, நான் பார்க்கல வச்சிருக்கேன்ட்டார். அண்ணனை வந்து எந்த விமர்சனமுமே பண்ணி அவங்களால அதை சமாளிக்க முடியல. அது நமக்கு மேலும் மேலும் விளம்பரத்தை தான் தேடித்தரும்.
ம்
என்ன வளர்த்த மூத்த கட்சிக்காரங்கிட்டலாம் நமக்குன்னு ஒரு வலையொலி இல்லையே, க தொலைக்காட்சி இல்லையேன்னு சொல்லும்போது அண்ணன் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுல சொன்னாராம், எல்லா வலையொலியிலும் நம்ம பேசப்படணும், எல்லா தொலைக்காட்சியிலும் நம்ம பேசப்படணும், அந்த காலத்தை உருவாக்குவோம்னாராம். இன்னைக்கு அந்த காலம் வந்து உருவாக்கியிருக்கு.
சரி, இப்போ இந்த இந்த இடைத்தேர்தல் இந்த இடைத்தேர்தலில் உங்களுடைய வேலைகள் எப்படி இருக்கு? உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
எங்க செயல்பாடெல்லாம் சிறப்பாக தான் இருக்கு.
ம் உங்களுடைய செயல்பாடு சிறப்பாக தான் இருக்கும், அது எனக்கு தெரியும், தனிப்பட்ட ரீதியில எனக்கு தெரியும்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி. ம் சரி.
இப்போ நீங்க இந்த களத்துல என்ன மாதிரியான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க இந்த மக்களுக்கு சொல்லுங்க, அவங்க செய்யணும்ல. ஏன்னா நீங்க ஒரு மூத்த உறுப்பினர்.
மக் மக்களுக்கு சொல்றது அப்படின்னா கடவுளே வழிவிட்டது மாதிரி முதல்ல ஒரு ஆள் வேட்பாளராக இருந்தார், அவர் இறந்துட்டார். ரெண்டாவது ஒரு வேட்பாளர் இருந்தார், அவரும் இறந்துட்டார். அவங்க இருவருமே வந்து தே வீதிகளிலேயோ இல்லை வீடுதோடோ அவங்க பிரசாரம் பண்ணலை, எந்த ஆணையும் புடுங்கலை. திராவிட கழகம் எது பெரியார் மண்ணுனாங்களோ அங்கேயே பெரியார் வாரிசான ஈவி கே இளங்கோவனை அழிச்சிட்டு தமிழ் தேசியத்தை உருவாக்குறதுக்கு கடவுளே வழிவிட்டுருக்காரு. அது அக்கா சீதாலட்சுமி மூலியமாக பிரபாகரின் ஒரு வாரிசாக பிரபாகரின் புகழ் பாடுவதற்கு இந்த மக்கள் அனைவருமே வாக்களித்து சட்டமன்றத்துக்கு போக வச்சாங்கன்னா பெரியார் மண்ணுன்னு சொன்ன இடத்துல பெரியாரையே மண்ணாக்கி நம்ம மேலே போகிறது தான் அவசியம். அது போன்ற வரவேற்பு தான் இங்கே இருக்குது. ஆமாம், பெரியாரை பற்றி பேசுனதுனால ச நாம் Tamilar Katchi வீழ்ந்துருங்கிறது, அவங்க தடை பண்ணிடுவோங்கிறது அதெல்லாம் சும்மா வெட்டி பேச்சு. அந்த இரநூறுவா ஊப்பிகளெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது. அவங்க திராவிட கைகூலியாக இதே போல் வளைவுகளை பேசிக்கிட்டு வேண்டாம். இது வரைக்கும் பெரியாரை பேசி எல்லாருமே பெரியார் தான் செஞ்சார், பெரியார் தான் செஞ்சாருன்னாங்க. இனிமேல் பெரியாரை பேசவே முடியாது. சுக்கு நூறாக்கி நொறுக்கி வச்சிருக்காரு அண்ணன்.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. தமிழ் தேசிய அரசியல் நீங்க அவரை பார்த்துருப்பீங்க, பார்த்தா எவ்வளவு ஒரு எளிமையான மனிதன்னு நீங்க பாருங்க. இப்படி ஒருவர் இந்த திராவிட கட்சிகள்லையோ இந்த தேசிய கட்சிகள்லையோ இல்லை இந்த திராவிட கட்சிகளோடு கூட்டணியாக இருக்கிற இந்த சாதிய மத அமைப்புகள்லையோ இப்படி ஒருவர் ஒரு பதவியில இருக்க முடியுமா? அவங்க பேசவே பேசவே விட மாட்டாங்க. அது தமிழ் தேசியத்தில் மட்டும்தான் அது சாத்தி சாத்தியம். ஏனென்றால் இதெல்லாம் நாங்கெல்லாம் ஒரே இரத்த உறவு. இது இவர் என்னோட உடன் பிறப்பு, கூட பிறந்தவர், இது என் மச்சான், இது என் என் அக்கா, என் தங்கச்சி அப்படின்னு நினைக்கின்ற ஒரு போக்கு. தலைவன் இல்லாமல் எல்லாரையுமே ஒரு சமமாக ஒரு சோசலிச குடியரசா நிறுவ நினைப்பதுதான் இந்த தமிழ் தேசியம். அந்த தமிழ் தேசியத்துல நான் இதுவரைக்கும் பார்த்ததுல அண்ணன் seeman என்னை கையெழுத்து போட்டு நீக்கிட்டாரு அப்படின்னு என்கிட்ட அழுதது ஒரு தனிப்பட்ட ரீதியில ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அழுத ஒருத்தர், ஆனாலும் நான் இந்த கட்சியில் தான் இருப்பேன், ஏனென்றால் இது என்னுடைய கட்சி அப்படின்னு தொடர்ந்து இந்த கட்சிக்கு பணியாற்றிக்கிட்டு இன்னைக்கு பல வேலை வேலைகளையும் விட்டுட்டு இந்த ஈரோடு களத்தை இது seeman சொல்லிவிட்டார், இது தமிழ் தேசிய மண், தமிழ் தாயின் மண் அப்படி என்பதற்காக தொடர்ந்து களமாடி கொண்டிருக்கிற சுடலைக்கண்ணு போன்றவர்கள் இந்த கட்சியில நிறைய பேர் இருக்காங்க. இவருக்கு வாழ்த்து சொல்வது போல அவர்களுக்கும் வாழ்த்து சொல்றேன். தொடர்ந்து அவர்கள் பணியாற்ற என்னுடைய மனமார்ந்த அன்பையும் நன்றியையும் நான் தெரிவிக்கிறேன். நன்றி, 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 நன்றி தம்பி.
நன்றி, வணக்கம்.
அம்மா வணக்கம்மா. இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி வந்து கற்பழிச்சிருக்கப்பட்டிருக்காங்க, வன்முறை செய்யப்பட்டிருக்காங்க, அது மிரட்டிலாம் நடந்திருக்கதா சொல்லப்படுது. இந்த வழக்கு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒரு பெண்ணு அதுக்கு வந்து காதலிக்கிற உரிமை இருக்கு, அந்த காதலனோட ஏதோ பேசிட்டு இருந்திருக்கலாம். இதை பயன்படுத்திக்கிட்டு அப்போ அந்த கா அந்த கல்லூரி நிர்வாகமும் அதுக்கு துணை போயிருக்கு. அந்த காதலனை அடிச்சு விரட்டி விட்டு இது இது வந்து ஞானசேகர் மட்டும் சம்மந்தப்படலை, அது எங்களுடைய குற்றச்சாட்டு. இது மாதிரி பல பேர் அதுல சம்மந்தப்பட்டு இருக்காங்க.
அந்த அந்த பிள்ளையோட வாக்குமூலம் கூட சார்னு பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. அதையெல்லாம் மடைமாற்றி அந்த யார் அந்த சார் அப்படிங்கிறதுக்கு விடை தெரியாம இதை மடைமாற்றி என்ன பண்ணியிருக்காங்க, சீமாண்ணன் பேசிவிட்டாரு, பெரியார பேசிவிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே புறந்தள்ளி விட்டு திசை திருப்பி மக்களை திசை திருப்பி இப்ப அதுக்கான விடையை எதுவுமே தெரியாம இப்ப என்னன்னா
இல்ல, விடை தெரியாமங்கிறத விட அவர் கைது செய்யப்பட்டிருக்காருல்ல ஞானசேகரன்.
கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் வந்து கையும் உடைக்கல காலும் உடைக்கல.
ஒரு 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 சட்டசபையின் தலைவரா இருக்கிற ஐயா அப்பாவு கூட என்ன சொல்லியிருக்காரா, என் தம்பின்னு சொல்லியிருக்காரு.
என் தம்பின்னு சொல்லியிருக்காரு, என் தம்பின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவருக்கு கையை உடைச்சி கால் உடைச்சா நடக்க முடியாது. அவங்களோட முக பாவனையே காட்டி கொடுக்கும், ஐயோ இவனுக்கு நிறைய வலி இருக்குன்னு சொல்லிட்டு. எந்த வலியுமே இல்லாம அவங்க ஹாயாதான் ஒரு கட்டு. யாராவது சட்டைய கயட்டாம கட்டு போடுவாங்களா? ஒரு கை உடைச்சா இந்த கை சட்டை வரைக்கும் இருக்கு, அதுல மேல எப்படி கட்டு போட முடியும்? அதை அடிச்சிருந்தா கை வீங்கும், வீங்கும் போது அந்த சட்டையை கயட்ட முடியாது. ஒரு இந்த பக்கம்னாவது கட் பண்ணி விட்டுனாவது அந்த சட்டையை போட்டிருக்கணும்.
இதெல்லாம் நீங்க எப்படி ஆய்வு செய்யறீங்க? இது என்ன காரணம்?
ஆய்வுனா இது இது ஆய்வுனா நாங்க வந்து எப்படின்னா இவங்க நிறைய திமுகனா திருட்டு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இதுதான் அந்த அதை சகிக்க முடியாத ஆட்சி, திமுகவோட ஆட்சி சகிக்க முடியாத ஆட்சி. இப்ப ஒரு இதுல பேசியிருக்கோம், இதுக்கு வந்து கண்டிப்பா தண்டனை வேணும். தண்டனை வேணும்னா குற்றவாளியை இன்ன வரைக்கும் ஞானசேகர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்வையில வச்சிருக்காங்க. அதுவும் ஞானசேகருங்கிறவர் அரசியல் பின்புலம் உள்ளவர், அப்பாவுடைய அப்பாவுடைய தம்பி. எப்படிங்க அப்பாவு வந்து என் தம்பி ஞானசேகரன் எப்படி அடுத்தவரை போய் சொல்லுவாரு? இது மாதிரி வழக்கு ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து இந்த தம்பி ஞானசேகரனுடைய வழக்கை விசாரிக்கிறாங்கன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? ஏன்னா மக்கள் அந்த அளவுக்கு சிந்திக்காம இருக்காங்களா?
ஒரு ஒரு ஒருவேளை அதை வந்து ஒரு ஞாபக மறதியில ஒரு மனிதாபிமானத்துல அதை சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஒரு ஞாபக மறதியெல்லாம் ஒரு சபாநாயகரை எடுத்து வைக்கவே முடியாது. ஞாபக மறதி எங்க வரணும்? இவர் யாரு, எந்த இடத்துல இருக்காரு? இப்ப சாதாரண பிள்ளையா, ஒரு சின்ன பிள்ளையா, போற பிள்ளையா, நீங்களா நாங்களா? ஞாபக மறதி இருக்கும்போது ஒரு உயரிய இடத்துல இருக்கிறவர் தம்பி ஞானசேகரனுடைய விசாரணைக்கு இத்தனை பேரை நாங்க வந்து வச்சிருக்கோம் அப்படிங்கிறது இது என்ன எந்த எந்த வகையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆஹ் இது வந்து இன்னும் வந்து எங்க அண்ணன் இன்னும் நிறைய பேசுவாரு. இந்த வழக்கை வந்து இன்னும் யார் யார் தொடர்பு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் இன்னும் நிறைய பேசுவாரு. எங்களை விட்டா கூட நாங்களே மகளிர் பாசறை சார்பா முன்னெடுத்து அது என்ன உண்மை, அந்த சார் யாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு விடை தெரியணும், தெரிய வைப்போம். இந்த ஈரோடு இடைத்தேர்தலுக்கு பிறகு அது கண்டிப்பா உறுதியா அது அந்த தொடர்புடையவர் யாரு, அந்த பெண்ணுக்கு நீதி. ஏங்க எஃப்ஐஆர் எப்படிங்க கசிய விட முடியும்? ஏங்க ரகசியம் இல்லையா அதெல்லாம்? அப்ப இவங்களோட பெண்ணா இருந்தா அந்த ரகசியத்தை வெளியில விடுவாங்களா?
அந்த அப்பா அம்மாவை கொடுமை, அவங்களுக்கு அப்பாவியான் அப்பாவியான், அவங்களுக்கு எந்த அரசியல் பின்புலமும் இல்லாதவங்களை போய் கொடுமைப்படுத்தி இருக்காங்க. ஆளுங்கட்சிங்கிற திமுரு எத்தனை நாளைக்கு ஆடுவீங்க? எங்க அண்ணன் பெரியார பேசிட்டாங்களா? அன்னைக்கு நான் ஈரோடு இடைத்தேர்தல்ல பரப்புரைக்காக வந்திருக்கேன். ஒருத்தர் எங்க அப்பாவை திட்டி புட்டீங்க பெரியார, எங்க அப்பாவை திட்டி புட்ட அப்படின்னா உங்க அப்பா நான் எங்களுக்கு என்ன நெத்தில எழுதி ஒட்டி வச்சிருக்கோம். உங்க அப்பாவை திட்டல எங்க அண்ணன். உங்க அப்பா பேசினத எங்க அண்ணன் எடுத்து பேசினாரு. எடுத்து பேசினதுக்கே இவ்வளவு வலிக்குதே. இது சும்மா ரிகர்சல் தான், இன்னும் நிறைய இருக்கு. இவங்க வந்து என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நாம் Tamilar Katchi ஒடுக்கிடலாம், நாம் Tamilar Katchi சின்ன பிள்ளைங்க தானே ஒடுக்கிடலாம். ஏன்பா அதிமுக நிக்கல, மற்ற கட்சி எதுவுமே நிக்கல, நீங்க எதுக்குப்பா நாம் தமிழர் கட்சியை பத்தி எதுக்கு பயப்படுறீங்க? எல்லாமே உங்க கைக்குள்ள இருக்கு, காவல்துறையும் உங்க கைக்குள்ள இருக்கு, ஏன் நீங்க பயப்படுறீங்க? எங்களை பார்த்து ஏன் பயப்படுறீங்க? எங்கள்கிட்ட எதுவுமே அரசியல் பின்புலம் எதுவுமே இல்லையே. இன்னைக்கு நான் நாகப்பட்டினத்துல இருந்து வந்திருக்கேன்னா என்னுடைய காசு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டா நாகப்பட்டினத்துல இருந்து நான் வந்திருக்கேன். ஏன் வந்திருக்கேன்? இந்த மண்ணை மீட்கணும், இந்த மக்களை மீட்கணும். இந்த பாருங்க, அப்படியே வரும்போது சாய அப்படியே கழிவு நீர் ஓடிக்கிட்டே இருக்கு. நல்ல தண்ணி ஓடின இடத்துல கழிவு நீர் ஓடிக்கிட்டு இருக்கு. மஞ்சள் விளைந்த இந்த ஈரோட்ல மஞ்சள்லாம் அடுத்தவங்கள்ட்ட போயிடுச்சு, மார்வாடி கிட்ட போயிடுச்சு. இப்போ வந்து வெறும் கேன்சர் நகரமா இந்த ஈரோடு இருக்கு. இதுக்கெல்லாம் விடு விடுவிக்கணும்னா விடுவிக்கணும், விடுதலை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இந்த ஈரோடு களத்துல நின்று வேலை செய்ய வந்திருக்கோம். சீதாலட்சுமி வெற்றி பெற வைக்கணும். இன்னொன்று என்னன்னா, இந்த தேசிய முற்போக்கு கழகத்தினுடைய அண்ணன் விஜயகாந்த் அவர்களை துரோகின்னு சொன்ன சந்திரகுமார் துரோகி தான். சந்திரகுமார் துரோகி, வீழ்ந்து போகணும், நாம் தமிழர் வெல்லணும். அதே மாதிரி போற பக்கமெல்லாம் அதிமுக வந்து நிக்கல, உங்களுக்கு தான் வாய்ப்பு அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி தே தேமுதிக சந்திரகுமாருக்காக போட மாட்டாங்க, நமக்கு தான் வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆஹ் இவங்க வந்து என்னன்னா நம்ம தான் வந்து களத்துல நிக்கிறோம், இவங்க ரகசியமா போறாங்க. இந்த காவல்துறைக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், தயவு செஞ்சு இந்த பணம் பட்டுவாடா பண்றவங்களை கைது பண்ணுங்க. எங்க பின்னாடி நிக்கிறதை விட அவங்கள அடக்கி வைங்க. நன்றி, வணக்கம். நான்
நன்றி அக்கா, வெற்றி பெற வாழ்த்துக்கள் அக்கா.
நன்றி.